அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது போல இதை விட பெரிய கூட்டம் நடிகர் அஜித்குமாருக்கு வரும். அஜித்குமார் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டாம், அவர் கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு.
Wait a minute.
சில பேர் அஜித்த தலை தலைன்னு இருக்கிறேன். சில தருதலைகள் எட்டு தாள்ல சுவரொட்டி வள்ளுவர் கொடுத்துட்டு ஒரு எடுபடி எடுபட்ட பையன் நான் பாக்குறேன். கடவுளே வா காத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம். நாங்கெல்லாம் அதை கூட்டி பெருக்கி வாசல்ல முறவா செஞ்சு உட்காந்துக்கோண்டா நாய் ஏண்டா நாய் அயோக்கிய பயல்களா? இவங்களெல்லாம் ஏறி மிதிக்க ஒரு ஆள் இல்லாம ஆள் ஆளுக்கு பேசிட்டு.
அவருடைய ரத்தமா உறவா சொந்தமா? அவன் மலையாளி, சொந்தமா அவன் மலையாளி. அவனை எதுக்கு நீ கொண்டாடுற? வேதாளம் படம் வந்துச்சுன்னா அவன் சூடத்தை ஏத்துறான். அப்படியே அந்த சூடம் அவன் உடம்புல போட்டு எரிஞ்சு சாகணும். ஐயோ.
என் தம்பி வந்தா துணை முதல்வர் ஆக்குவேன், டிப்டி சீஃப் மினிஸ்டர். இருபத்தி ஆறுல என் தம்பி வாரான். இருபத்தி ஆறுல யார் வரப்போறதா? தம்பி விஜயை தான் சொல்றேன்.
உச்சத்தை விட்டு விட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா? உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சால?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா?
ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திரிறான் லூசு பையன், லூசு பயலு. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு விஜயகாந்த்.